அத்தியாயம் 25. நகரை நோக்கிய பயணம். கலிங்கன் மற்றும் விருச்சகன் இருவரும் திரு மற்றும் சதுராவை அடைத்து வைத்திருக்கும் இடத்தினை நோக்கி சென்றார்கள். சென்ற வேகத்தில் அவர்களை அடித்துக் கொன்று விட வேண்டும் என்ற எண்ணத்தில் கலிங்கன் அவர்களை நோக்கி சென்றான். டேய் முட்டாள், இப்பொழுது நீ என்ன செய்யப் போகிறாய் என்று சொல்லி அவனை விருச்சகன் தடுத்து நிறுத்தினான். இவை அனைத்திற்கும் காரணம் இவர்கள் இருவரும் மற்றும் அந்த பச்சை கிளிதான். இவர்கள் மட்டும் அவனை தப்பிக்க வைக்க தூண்டாவிட்டால் இந்த அளவிற்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அதற்காக இவர்கள் இருவரையும் கொன்று விட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா என்று விருச்சகன் கேட்டதும் விருச்சகனின் முகத்தை ஒரு கணம் வினோதமாக பார்த்துவிட்டு, அப்படியானால் இவர்கள் செய்த தவறை நாம் மன்னித்து விட வேண்டும் என்று சொல்ல வருகிறீர்களா? இப்படி நினைப்பது நீங்கள் தானா? எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது என்று கலிங்கன் கூறினான். டேய் முட்டாள் கலிங்கா, முள்ளை முள்ளால் எடுப்பது போல் எவரால் இந்த பிரச்சனை உண்டாகிறதோ அவரை வைத்து இதை தீர்க்க வேண்டும் என்று கலிங்கனை பார்த்து சொல்லிவிட்டு, எங்களது இருவரது உடலையும் சற்று பாருங்கள் என்று தனது முதுகில் இருக்கும் காயத்தை திரு மற்றும் சதுரா இருவரிடமும் விருச்சகன் காட்டினான். அந்த காயத்தை பார்த்துவிட்டு சதுரா மற்றும் திரு இருவரும் ஒன்றும் தெரியாதவர்கள் போல் மௌனமாகி இருந்தார்கள். நீங்கள் செய்த தவறுக்கு எங்களுக்கு கிடைத்த பரிசு இது. இத்துடன் இந்த பரிசு முடிவடைய போவதில்லை. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் எங்களுக்கு உங்களது உதவி தேவை. அதற்காக உங்களது நண்பனை நாங்கள் உயிருடன் விட்டுவிடுவோம் என்று நினைக்க வேண்டாம். எங்களுடன் சேர்ந்து உங்களது நண்பனை கண்டுபிடிக்க நீங்கள் இருவரும் உதவி செய்வீர்கள் என்றால் உங்களது இருவரது உயிரையும் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று விருச்சகன் கூறியதும் சரி என்று திரு தலையை ஆட்டினான். திருவை ஒரு கணம் கோபத்துடன் பார்த்துவிட்டு, என் உயிரை இப்பொழுதே வேண்டுமென்றாலும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் எனது நண்பனை ஒருபொழுதும் காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று விருச்சகனை பார்த்து சதுர கூறினான். அடுத்த கணமே தன் வாலில் சுருட்டியிருந்த சிறிய சாட்டை ஒன்றினால் திருவை விருச்சகம் தாக்கினான். ஆ என்று கத்திவிட்டு திருவலியால் ஒரு கணம் சுருண்டு விழுந்தான். இப்பொழுது நீ எங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் உன் கண் முன்னாலேயே நாங்கள் இவனை கொன்று விடுவோம் என்று திருவை சுட்டிக்காட்டி சதுராவிடம் விருச்சகன் கூறினான். அதை பற்றி அவள் யோசிப்பதற்குள் மீண்டும் ஒருமுறை திருவை விருச்சகன் அடித்தான். அதனால் மீண்டும் ஒருமுறை ஆ என்று வலியால் திரு கத்தினான். எதற்காக இவ்வாறு செய்கிறீர்கள்? மாமிசங்களை சாப்பிடும் வேட்டையாடும் மிருகங்கள் தான் இவ்வாறு கருணையில்லாமல் நடந்து கொள்கின்றன என்றால் காய்கறிகளை சாப்பிடும் நீங்களும் இவ்வாறு காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டால் என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் தோற்றுப்போன அந்த முயலுக்காக அதனது குடும்பத்தாரை பழிவாங்குவது நியாயமா?
அதுவும் இத்தனை தலைமுறையாக என்று சதுரா கேட்டாள். காட்டு மிருகங்கள் மட்டுமல்ல, நகர்ப்புறத்தில் இருப்பவர்களும் எங்கள் இனத்தையும் ஆமை இனத்தையும் ஒப்பிட்டு ஆமை இனத்தை பெருமையாக பேசுகிறார்கள். எங்களை மட்டம் தட்டி பேசுகிறார்கள். முயலுக்கு வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது என்று மனிதர்களும் அவர்களது சந்ததியினருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். பல நூறு வருடங்களுக்கு முன்பு நடந்திருந்தாலும் இன்னும் அனைத்து உயிர்களின் மத்தியிலும் அந்த நிகழ்வு நிலைத்து நிற்கிறது. இதற்கு காரணம் இந்த துரோகியின் குடும்பத்தை சேர்ந்த அந்த சோம்பேறி முயல்தான். ஓரிடத்தில் கெட்ட பெயரை மிக எளிதாக வாங்கிவிடலாம், ஆனால் நல்ல பெயரை வாங்குவது எத்தனை கடினம் என்று உனக்கு தெரியுமா? உனக்கு இதனது வலி தெரியாது. அவமானம் என்னும் சாக்கடைக்குள் பல நூறு வருடங்களாக தத்தளித்து கொண்டிருக்கும் எங்களுக்கு தான் எனது வழி தெரியும் என்று தனது ஆதங்கத்தை விருச்சகன் வெளிப்படுத்தினான். உங்களது வேதனையும் மனக்கவலையும் எனக்கு புரிகிறது. அதற்காக இப்படி ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை பழிவாங்குவதால் எல்லாம் மாறிவிடுமா? அந்த குடும்பத்தில் இறுதியாக இருக்கும் மைலோனை கொன்ற பிறகு மட்டும் அனைத்து உயிர்களும் அவர்களது எண்ணத்தை மாற்றிக் கொள்ளுமா என்று சதுரா கேட்டதும், அதற்காகத்தான் அந்த குடும்பத்தையே நாங்கள் அழிக்கிறோம். ஆம், எங்களுக்கு ஏற்பட்ட இந்த களங்கம் என்றாவது ஒருநாள் மாறிவிடும் என்றால் அவர்களை மன்னித்து விடலாம். என்றுமே மாறாது என்ற பட்சத்தில் அவர்களை எவ்வாறு மன்னித்து விட முடியும் என்று விருச்சகன் சதுராவை பார்த்து கேட்டான். அந்த நேரம் சதுராவின் கவனம் வானை நோக்கி சென்றது. அவள் பார்த்த திசையில் இருந்து குயில் ஒன்று இவர்களை நோக்கி பறந்து வந்தது. விருச்சகனின் அருகே வந்து நின்றது அந்த குயில். என்ன ஆயிற்று பாடகி? அவர்களை பற்றி ஏதாவது கூடுதல் தகவல் கிடைத்ததா என்று குயிலை பார்த்து விருச்சகன் கேட்டான். உங்கள் இனத்தின் துரோகியான அந்த முயலையும் அதனுடன் இருக்கும் கிளியையும் பின் தொடர்ந்து சென்றதில் மனிதர்கள் அவர்கள் இருவரையும் எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்து விட்டேன். ஆம், அவர்கள் இருவரும் மனிதர்கள் வாழும் வீட்டில்தான் இருக்கிறார்கள். என் கணிப்பு சரியாக இருந்தால் அவர்கள் இருவரையும் அந்த வீட்டு மனிதர்கள் கொல்ல மாட்டார்கள். ஆம், அந்த வீட்டில் இருந்த மனித குட்டிக்கு அவர்கள் இருவரையும் பிடித்து விட்டது. ஆனால் இது எத்தனை நாளுக்கு நீடிக்கும் என்று தெரியாது என்று பாடகி கூறினாள். அற்புதமான தகவல். நீ ஏதாவது சாப்பிட வேண்டுமென்றால் சீக்கிரம் சாப்பிட்டு விடு. ஏனென்றால் இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அனைவரும் அவன் இருக்கும் இடத்தினை நோக்கி செல்ல வேண்டும். விருச்சகா, நீ நினைப்பது போல் அது சாதாரண விஷயம் அல்ல என்று பாடகி சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம், இங்கே இருந்து அந்த நகரம் அதிக தூரத்தில் இருக்கிறது என்று பயம் கொள்கிறாயா? செல்லும் வழியில் பிற உயிரினங்களால் நமக்கு ஆபத்து வரும் என்று பயம் கொள்கிறாயா என்று விருச்சகன் கேட்டான். அதுவும் உண்மைதான். ஆனால் அவற்றை நாம் எளிதாக சமாளித்து விடலாம். ஆனால் நாம் நகருக்குள் நுழைந்த பிறகு தான் நமக்கு அதிக பிரச்சனைகள் ஏற்படும், குறிப்பாக உங்களுக்கு.
ஆம், அங்கே மனிதர்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. மனிதர்கள் பயணம் செய்யும் ஊர்திகளின் இயக்கமும் அதிகமாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் தெரு நாய்கள் இருக்கின்றன. ஆனால் காட்டில் இருக்கும் நாய்களைப் போல் நகரத்தில் இருக்கும் தெரு நாய்கள் வேட்டையாடி சாப்பிடாது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கலிங்கன் கூறினான். அது உண்மைதான் கலிங்கா. ஆனாலும் ஒரு சில தெரு நாய்கள் அதற்கு விதிவிலக்காக இருக்கின்றன. ஒருவேளை அந்த தெரு நாய்களை கடந்து நாம் அந்த முயலும் கிளியும் இருக்கும் வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டிலும் ஒரு நாய் இருக்கிறது. வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் அந்த வீட்டினை பாதுகாப்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும். நம்மை அந்த நாய் உள்ளே விடவும் செய்யாது, உள்ளே இருந்து எதையும் எடுத்துச் செல்லவும் அனுமதிக்காது என்று பாடகி கூறினாள். நீ கூறிய எதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை அவை பிரச்சனையே என்றாலும் எனக்குள் இருக்கும் பெரிய பிரச்சனையுடன் ஒப்பிடும்போது அவை எனக்கு வெறும் துரும்பளவு பிரச்சனைதான். ஆகையால் நீ எங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே இருந்து அந்த நகருக்கு கிளம்பப் போகிறோம். எனது இந்த முடிவில் மாற்றமில்லை என்று விருச்சகன் கூறினான். சரி, நான் ஏதாவது சாப்பிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பாடகி அங்கிருந்து பறந்து சென்றாள். சதுராவை பார்த்து விருச்சகன் பேசத் தொடங்கும் நேரம். நானும் உங்களுடன் வருகிறேன் என்று சதுரா கூறினாள். ஒரு கணம் அவளை வினோதமாக பார்த்துவிட்டு, ஏதாவது தந்திரம் செய்து உன் நண்பனை எங்களிடமிருந்து காப்பாற்றி விடலாம் என்று மட்டும் நீ எண்ணி விடாதே. அது ஒரு பொழுதும் நடக்காது என்று விருச்சகன் கூறினான். திருவின் அருகே சென்று என்னை மன்னித்துவிடு என்று சொல்லிக்கொண்டே அவனது உடலில் வலிக்கும் இடத்தினை மெல்ல தடவி கொடுத்தாள் சதுரா. கலிங்கா, நீ இவர்கள் இருவரையும் பத்திரமாக பார்த்துக்கொள். பாடகி இதே இடத்திற்கு திரும்ப வருவதற்குள் நான் எனக்கான சிறிய வேலையை முடித்துவிட்டு வருகிறேன். அதன்பின் நாம் 5 பேரும் நகரை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லிவிட்டு விருச்சகன் அங்கே இருந்து கிளம்பினான். விருச்சகன் சற்று தூரம் சென்ற பிறகு தனது வாலில் இருக்கும் சாட்டையை வைத்து திரு மற்றும் சதுரா இருவரையும் கலிங்கன் அடித்தான். அதுவும் ஒரு முறை அல்ல, 3 முறை அடித்தான். ஆ ஓ என்று வலியால் கத்திவிட்டு, எங்களால் வலியை தாங்க முடியவில்லை. எதற்காக இவ்வாறு செய்கிறாய்? நாங்கள் இருவரும் உன்னுடன் வர ஒப்புக்கொண்டு விட்டோமே, பின் ஏன் அடிக்கிறாய் என்று சதுரா கேட்டாள். எனக்குள் இருக்கும் கோபத்திற்கு உங்களை நான் அடித்தே கொன்று விட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் சூழ்நிலை என்னை கட்டிப்போட்டுவிட்டது. விருச்சகன் கூறியது போல் உங்களது நண்பனை கண்டுபிடித்த பிறகு நாங்கள் உங்கள் இருவரையும் உயிருடன் விட்டுவிடுவோம் என்று நினைத்துவிடாதீர்கள். என் நண்பனுக்கு முன்னால் உங்கள் இருவரையும் நான் கொன்று விடுவேன் என்று கலிங்கன் மிரட்டினான். மேற்கொண்டு பேசுவதற்காக சதுரா முயன்ற போது திரு அவளது வாயை மூடி, இதற்கு மேல் என்னால் வலியை தாங்க முடியாது.
தயவு செய்து அமைதியாக இரு என்று கூறினான். அதனால் சதுரா மௌனமானாள். சில நிமிடங்கள் கழித்து விருச்சகன் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வந்தான். ஆ, இன்னும் பாடகி இங்கே வரவில்லையா என்று விருச்சகன் கேட்கும் நேரத்தில் அருகில் இருந்த மரத்திலிருந்து, நான் சற்று முன்பே இங்கே வந்துவிட்டேன். நீ இல்லையென்றதும் இந்த மரத்திலேயே அமர்ந்துவிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு பாடகி அவர்கள் அருகே வந்தாள். ஓ, அப்படியானால் நான் தான் தாமதம். சரி, நாம் இப்பொழுதே செல்லலாம். நீ வானில் பறந்தவாறு எங்களுக்கு வழிகாட்டு. நாங்கள் உன்னை பின்தொடர்ந்து வருகிறோம். அவ்வப்போது கீழே திரும்பி பார்த்து எங்களது நிலையையும் அறிந்து கொள் என்று விருச்சகன் கூறியதும், நான் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பாடகி வானில் பறக்கத் தொடங்கினாள். கலிங்கா, பாடகியை பின்தொடர்வது மட்டும் நமது குறிக்கோள் அல்ல. நம்மிடமிருந்து இவர்கள் தப்பித்துவிடவும் கூடாது. ஆகையால் இவர்கள் மீதும் ஒரு கண் வைத்துக்கொள் என்று கலிங்கனை பார்த்து விருச்சகன் கூறினான். இவர்கள் நம்மிடமிருந்து தப்பித்து செல்ல முயற்சி செய்யமாட்டார்கள். அவ்வாறு செய்தால் என்ன ஆகும் என்று இவர்களுக்கே தெரியும் என்று கலிங்கன் பதிலளித்தான். சரி, நாம் செல்லலாம் என்று விருச்சகன் கூறியதும் திரு மற்றும் சதுராவை கட்டியிருந்த கயிறுகளை அவிழ்த்தான் கலிங்கன். பின்னர் அவர்கள் 4 பேரும் பாடகி சென்ற திசையில் ஓடத் தொடங்கினார்கள்.